வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ஆல்ரெடி வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், நான் வந்து கொஞ்ச நாள் வந்து மன அழுத்தத்தில் வந்து இருந்திருந்தேன், ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். அந்த நேரத்தில் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் அந்த நேரத்தில் வந்து ரெண்டு பேர் என்னை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க, டிப்ரெஷனுக்கு கொண்டுட்டு போனாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா என்னுடைய மூளையும் என்னுடைய இதயம் தான். மூளை வந்து இதை செய்ய அதை செய்யின்னு வந்து அதை செஞ்சால் நல்லாயிருக்கும், இதை செய்ய நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லும். அதே நேரத்தில் நம்மளுடைய இதயம் வந்து இதை செஞ்சால் தான் நீ நல்லா இருப்ப, அதை செஞ்சால் தான் நல்லா இருப்பேன்னு வந்து அது ஒரு போக்கில் போகும். அந்த நேரத்தில் நமக்கு என்னடா முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே திகச்சு போய் நின்றுட்டு நம்மளுக்கு வந்து அழுகை தான் வந்து மிச்சமாக இருக்கும். சிலவங்க அதை வந்து அழுகையில் வெளிப்படுத்திடுவாங்க, சிலவங்க அதை வந்து மனசில் போட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. அந்த நிலமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய குறிக்கோள் வந்து வருங்காலத்தில் என்னவா ஆகணும்னு வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. வேறு யார் சொல்கிறதையும் கேட்காம நீங்கள் வந்து வருங்காலத்தில் நம்ம நல்லா இருக்கணும்னா அந்த டிசிஷனை எடுத்துகிட்டு, இப்போதைக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் வருங்காலத்தில் அந்த நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன்னால் நம்ம நல்லா இருப்போம்னு வந்து ஒரு வைராகியத்தோட அந்த முடிவை எடுங்க. நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி தான் இப்போ நானும் அந்த முடிவை எடுத்து நான் தூரமாக போயிட்டேன். நீங்களும் அது மாதிரி உங்கள் முயற்சியை தொடருங்க. நன்றி, வணக்கம்.